Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக நம்ம சங்கத்தினுடைய நிர்வாகக்குழு அங்கத்தினர், துணை தலைமை ஒருங்கிணை துணை ஒருங்கிணைப்பாளர் திருமதி பரிமளா தேவி அம்மையார் அவர்கள். இப்போ அந்த திதியோக கர்ணத்தில் வந்து முக்கியமான ஒரு இது, திதி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், இருபத்தேழு நாமயோகமும் எல்லாம் எல்லாரும் அறிந்த விஷயம். இந்த கரணத்தை பற்றி கொஞ்சம் சில டவுட் எல்லாத்துக்கும் அந்த இருக்கும். கரணம் தப்பினால் மரணம் என்கிற ஒரு முதுமொழி உண்டு. அந்த வகையில் பதினோரு கரணத்தை பற்றிய விவரக்குறிப்புகளை நமக்கு இங்கே வரு தர வந்திருக்கிறார் நமது சங்க நிர்வாகி திருமதி பரிமளா தேவி அம்மா அவர்கள். வாங்கம்மா.
தென்னிந்திய ஜோ ஜோதிட ஆராய்ச்சி மையம் அவர் இரண்டாவது கருத்தரங்கத்தில் என்னை பேச அனுமதித்ததுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தின் உறுப்பினர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா தலைவர் ஐயா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தொலி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். அனுசம் நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் சம்பத்குமார் ஐயா அவர்களுக்கும் மேலும் என்னை வழிநடத்தி செல்லும் அனைத்து குருமார்கள் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை ஆரம்பிக்கிறேன். நான் இப்பொழுது கரணத்தை பற்றி பேச வந்துள்ளேன். கர நவகிரகங்கள் இந்த உலகத்தை ஆள்கின்றன. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஐந்து பூதங்கள் சொல்கிறோம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த அந்த மாதிரி. அதே போல் பஞ்சாங்கத்தில் வந்து அஞ்சு அங்கங்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திதி திதி ந திதி வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாம் நாம் சொல்கிறோம். நம்ம ப டெய்லி வந்து பஞ்சாங்கத்தை படிக்க படிக்க நம்மளுக்கு வளர்ச்சி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுத்தவங்களால் விரோதிகளால் ஏற்படக்கூடிய தீங்குகளை வந்து வந்து நம்மளுக்கு குறைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நாம் எப்படி ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி, ஜென்ம லக்கணம் அப்படி சொல்கிற மாதிரி நம்மளுக்குன்னு ஜென்ம நட்சத்திரம், நம் நம்மளுக்கு ஜென்ம கரணம் இருக்குது, சரிங்களா? இப்போ அது எப்படி அப்படின்னா ஒவ்வொரு திதியிலையும் வந்து பாதி நாம கரணம் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் திதியை கூற கூற நம்மளுக்கு செல் செல்வம் பெருகும். அதே மாதிரி வாரம் வாரம் நாட்கள் நாட்கள் திங்க ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த டெய்லி வந்து அதை சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் கூடும். அதே மாதிரி நட்சத்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்கு பாபம் வந்து விலகும். யோகத்தை சொல்வதனால நம்மளுக்கு நோய் விலகும். கரணத்தை வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்மளுக்கு அது காரிய வெற்றி ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரனுக்கு நம்மளுக்கு பதினஞ்சு நாட்கள் வளர்பிறை, பதினஞ்சு நாட்கள் தேய்பிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நாம, இல்லைங்களா? இப்போ நம்ம திதிங்கிறது என்ன? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடை இடையில் உள்ள அந்த வித்தியாசத்தை தான் நாம் சொல்கிறோம். அது வந்து பதினஞ்சு திதிகளாக எடுத்திருக்காங்க. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, அந்த மாதிரி பதினோரு திதிகள் இருக்குது. ஒவ்வொரு திதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு திதியிலையுமே ரெண்டு ரெண்டு கரணங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கரணங்கள் வந்து சுப கரணங்களாக இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்திர கரணங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினோரு கரணங்கள் அப்படி இருக்குது அப்படின்னா அதில் நாலு கரணங்கள் வந்து ஒரு ட்ரி ஒரு ட்ரிப் தான் வரும். பதினஞ்சு நாட்களில் ஒரு ட்ரிப் தான் வரும். அந்த ஏழு கரணங்கள் திரும்ப திரும்ப நாலு முறை வந்துடும். அந்த பதினஞ்சு நாட்களில் வந்து ஒரு மாதத்துல நாலு நாலு ட்ரிப் வந்துடும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சுப கரணங்களாக எதை எதாவது சொல்கிறோம் அப்படின்னா பவம், பாலவம், கௌளவம், கரசை, வனிசை, பத்தரை, இந்த கரணங்களெல்லாம் நாம் சுப கரணங்களாக சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அசுப கரணங்கள் எது எது அப்படின்னா சகுனி, சதுர்பாதம், நாகவம், கிம்சுக்கடம், இதெல்லாம் வந்து நாம் அசுப கரணங்களாக சொல்கிறோம். இந்த கரணத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யாமல் இருக்கணும். அது எப்போ வரும் அப்படின்னா சதுர்தசி திசி திதி பௌர்ணமி திதிக்கு கொஞ்சம் முன்னாடி வரும். இந்த கரணங்கள் வந்து வரும் நம்மளுக்கு. இப்போ வந்து மொத்த முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாம் பவகரணத்தை பற்றி சொல்கிறோம். இதனுடைய விலங்கு என்னென்னா சிங்கம். அதனுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். இக்கரணத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆளுமை திறன் உள்ளவங்களாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் போஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கத்தில் செவ்வாய் இருந்து இவங்களுக்கு பவகரணத்தில் பிறந்து சிம்மத்தில் வந்து செவ்வாய் இருந்துச்சுன்னா இவங்க நல்ல ஒரு ஆளுமை திறனாக இருக்கும். இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையில் ஒரு பெரிய ஹையர் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கமுகம் கூடிய அந்த நாமக்கல் நரசிம்மரை வந்து வழிபடப்படியாக இவங்களுக்கு கம் காரியசித்தியாகும். அப்போ இவங்க வந்து எப்போ போய் அந்த நரசிம்மரை வழிபடணும் அப்படின்னா இவங்க நட்சத்திர தன்னைக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திர தன்னைக்கு அந்த அவங்களுடைய பவகரணம் அவங்களுக்கு வரணும். இப்போ பவகரணம்னு இல்லை, எல்லா கரணத்தையும் நான் சொல்கிறேன். எந்தெந்த க அவங்களுக்கு இப்போ சப்போஸ் இப்போ பூராட நட்சத்திரம் பத்திரக்கரணம், அதே மாதிரி சப்போஸ் அந்த அன்னைக்கே வந்து பூராட நட்சத்திரக்கே பவகரணம் வரல, பத்திரக்கரணம் வரல. அதே மாதிரி பார்த்தோன்னா பூராட நட்சத்திரம் யாருடையது? சுக்கரனோடது. அப்போ யார் சுக்கரனுடைய அந்த அணு ஜென்மம் அணு ஜென்மத்தை எடுக்கலாம். இப்போ வந்து பூராடம் அப்படின்னம்னா யார்? சுக்கரனது. அதனுடைய இன்னொரு இன்னொரு நட்சத்திரம் அணு ஜென்மம் எது? பரணி சொல்கிறோம். அதுக்கடுத்து திரிஜென்மம் நாம என்ன சொல்கிறோம்? பூர நட்சத்திரத்தை சொல்கிறோம். அப்போ இந்த பூராடம் பூரம் பரணி பூ இதில் எது ஏதாவது ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவகரணம் வரும்போது நம்ம அந்த சாமி கும்பிட கும்பிட நம்மளுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலவ கரணம். பாலவ கரணத்தினுடைய விலங்கு என்னென்னா புலி. அதனுடைய அதிபதி யாருன்னா ராகு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி துணிச்சல்காரராக இருப்பாங்க. கொஞ்சம் வந்து சிற்றின்ப பிரியராக இருப்பாங்க. பிறர் அதாவது தனக்கா தன்னுடைய நலத்துக்காக பிறரை கெடுக்கிற கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அந்த அந்த அளவுக்குள்ள இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நான் இவங்க நல்ல ஒரு சாதனை படைப்பாங்க.
சரிங்களா? இப்போ இந்த புலி, நம்ம புலின்னு சொல்கிறோம். அப்போ எந்த யார்கிட்ட எந்த சாமிகிட்ட புலி இருக்கே? ஐயப்பன் இல்லைங்களா? ஐயப்பன் தான் புலி மேலே வர்றாரு. அப்போ அந்த ஐயப்பன் சாஸ்தா சாஸ்தா ஐயப்பனை வழிபட வழிபட நம்மளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கௌளவ கரணம், இதனுடைய க விலங்கு என்ன? பன்றி. அதனுடைய அதிபதி யார் அப்படின்னா நம்ம சனியை சொல்கிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற்றல் கொண்டவராக இருப்பார். சனி அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரொம்ப தைரியசாலியாக இருப்பார், ஆற்றல் கொண்டவராக இருப்பார். இவருக்கு வந்து தாய் தந்தை மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி இதாக வர்றதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு நிலபுலன்கள் கண்டிப்பாக இருக்கும் இவங்களுக்கு. அதே இவங்க வந்து வழிபட தெய்வ வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா கடலூர் ஸ்ரீ முஸ்னம் பூவராகவ பெருமாள். அதை வந்து அவங்களோட கௌளவ கரணத்தன்னைக்கு இவங்க போய் போய் வழிபட இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்தலை கரணம். இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா கழுதை. இதனுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகியமான கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்க தங்க பக்கம் ஏதோ ஒரு நாய் இருந்தாலும் ஒரு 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 ஒருத்தர் எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட ஒரு ஃபோர்ஸாக பேசாமல் ரொம்ப அன்பாக வந்து இல்லை நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க தன்னுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்குவாங்க. தன்னுடைய பாயிண்ட் வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்பேற்பட்ட சவாலாக இருந்தாலும் சமாளித்து நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கண்டிப்பாக அரசு பணி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சப்போஸ் சுக்கிரன் வந்து, ஏன்னா சுக்கிரன் அதிபதியாக இருக்காங்க, அப்போ சுக்கிரன் கெட்டு இருந்தாலோ மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு பெண்களால் வந்து கொஞ்சம் துன்பங்கள் வர வர மாதிரி இருக்கும். அதை வந்து நாம் பார்த்துக்கணும். இவங்க வண வணங்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா சேஷ்டா தேவி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து கரசைக்கரணம். கரசைக்கரணத்தினுடைய விலங்கு என்னன்னா யானை. அதனுடைய அதிபதி யாருன்னா சந்திரன். இப்போ வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. மக்கள் தலைவராக இவர் மக்கள் தலைவராக இருந்து இவங்க சிறப்பாக செயல்படுவாங்க. ஒரு ஒரு நம்மளோட ஒரு கவுன்சிலரோ ஒரு தலைவரோ வந்து கரச கரணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு அரசுக்கு நல்லபடியாக எடுத்து சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லி நல்ல ஒரு ஒரு த சிறந்த ஒரு தலைவராக விளங்குவாங்க. இவங்களுக்கு வந்து பகைவரை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். இது வந்து சந்திரன் வந்து இதை அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றல், கற்பனை திறன், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிற்பம், கவிதை, நாடகம், நடனம் இதுல எல்லாம் வந்து இவங்களுக்கு அந்த துறையில் வந்து ஜெயிக்கவும் அதனால அதில் வந்து நல்ல ஒரு ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதேமாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் யானை வருது இல்லைங்களா? அப்போ யானை யார்? விநாயகர். அப்போ விநாயகரை போய் கும்பிட கும்பிட இவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணம் அப்படிங்கிறதுனுடைய அந்த அதிபதி யார் அப்படின்னா சூரியன் சொல்கிறோம். அதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா எருது சொல்கிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப படு படித்து சாமர்த்தியம் மிக்கவராக இருப்பாங்க. இதே மாதிரி கொஞ்சம் தன் சுயநலம் இருக்கு இவங்களுக்கு, தன தனக்கு தனக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு அடுத்தவங்க மேலே அன்பாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்லா சாதிப்பாங்க. ஏன்னா சூரியன் வர்றதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு திறன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இருந்து ஒரு தொழில் செஞ்சாங்கன்னா அதில் முன்னுக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது இவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு திட்டமிட்ட ஒரு காரியத்தை செய்யறதுக்கு இவங்களுக்கு ஈஸியாக அவங்க வந்து அதை நிறைவேற்றிக்குவாங்க. அதே இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவ வழிபாடு, சூரியனா நாம் என்ன சிவனை சொல்கிறோம் இல்லையா? அப்போ சிவ வழிபாடு சிவ வழிபாடு பிரதோஷம் இதெல்லாம் வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு தன்னுடைய முன்னேற்ற இதாக இருக்கும். இவங்களுக்கு என்ன அப்படி இவங்களுக்கு என்ன சாமி கும்பிடலாம் அப்படின்னீங்கன்னா திருமலைப்பாடியில் இருக்கிற நந்தீஸ்வர பகவானை வந்து சா கும்பிட்றது இவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பை தரும். இது வந்து திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த நந்தி என்ன சிறப்பு அப்படின்னா இங்கே திருமலைப்பாடியில் வணிசைக்கரணங்க கண்டிப்பாக வந்து அந்த அந்த நந்தி பெருமா அந்த நந்தீஸ்வரர் கோயிலுக்கு போக போக கண்டிப்பாக சீ யாருக்காரு சீக்கிரமாக கல்யாணம் ஆக வேணுமோ அவங்களாம் போனாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்குது. நானே ரெண்டு மூணு பேர்த்துக்கு சொல்லி அது நடந்திருக்கு. சரிங்களா? என்ன அப்படின்னா இங்கே என்ன சிறப்புனா நந்தி பகவான் வந்து சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு அந்த இடத்துல. அப்போ அதனால வந்து அது அந்த அந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக நாம் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பத்தரைக்கரணம். இதனுடைய அதி விலங்கு என்னென்னா நாம் கோழி சொல்கிறோம். அதனுடைய அதிபதி யாருன்னா கேது பகவான். இது இவங்க வந்து எப்படின்னா பயம் அறியாதவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து விஷயங்களை நன்கு நன்கறிந்து காரிய காரியத்தில் செய்ப்பவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கன குணம் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ இல்லை நீசமாக இருந்தாலோ இவங்களுக்கு வந்து அவங்களால கொஞ்சம் ஒரு துன்பத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவ இவங்க வந்து நன்றாக அவங்களுடைய மற்றவங்கள ஊக்கப்படுத்தி இவங்களும் தானே வந்து வளர்றதுக்கு இதாக இருப்பாங்க. சரியா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய கரணத்தில் பௌர்ணமி கரணத்துலையோ இல்லை பௌர்ணமி அன்னைக்கோ போய் அந்தந்த கோயிலை வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சொல்கிறோம். அவர் வந்து போய் த கரணத்தன்னை கோயிலை வந்து பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம போய் வழிபட நம்மளுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோழி கோழி அப்படிங்கிறது என்ன வரும், அதனுடைய குணம் என்ன, ஒவ்வொன்று இந்த மண்ணை கிள கிளறி கிளறி அதனுடைய இதை வந்து எடுத்துக்கோன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும், ஒரு இது ஒரு ம மண்ணோ ஒரு விவசாயம் நம்ம ஒரு செடி வளர்த்தி அது பக்கத்தில் அடிக்கடி கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். சரி, நம்ம நம்மளோட வளர்ச்சி கொடுக்கும். நம்மளோட கரணை நாம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வரக்கூடிய இந்த நா நான்கு கிரகணங்க கரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம அசுப கரணமாக சொல்கிறோம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சகுனி கரணம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலங்கு என்னென்னா காகம். அதனுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா புத்திசாலித்தனமாக ஆற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அது உரம்பரை வர போகிறாங்க, இல்லை வந்து இது இது நடக்கும், எதிர்காலத்தில் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு உள்ளுணர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம இந்த சகுனிகரணத்தில் ஒரு மருந்து சாப்பிட சாப்பிட ஒரு நோய் இருக்குது அப்படின்னா மருந்து இந்த சகுனிகரணத்தில் நம்ம மரு மருந்து எடுக்க எடுக்க நம்மளுக்கு சீக்கிரமாக அந்த இது வந்து குணமாகும், அந்த இது குணமாகும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வேலை செய்கிற அந்த வேலைக்காரர்களுக்கு வந்து நிறையா சம்பளம் கொடுத்து அவங்கள நல்லபடியாக வச்சுட்டாங்கன்னா இவங்க நல்லா ஒரு தொழிலை நல்லா முன்னுக்கு வர்றதுக்கு இவங்களுக்கு இது இருக்குது. சரிங்களா? ந நல்ல ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி இவங்க யார் கும்பிடலாம்? சனி பகவான். அவருடைய இது வந்து கார். அப்போ சனி பகவானுடைய கோயில் ஏதாவது சொல்கிறா திருநள்ளாறு. அப்போ அந்த திருநள்ளாறு போய் நம்ம வழிபட வழிபட நம்மளுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சதுஸ்பாத கரணம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலங்கு வந்து நாய் சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சு சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட உண்மையாக நடந்துக்குவாங்க. அதேமாதிரி மற்றவங்களும் அவங்கள்ட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு போகிறக்கெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு வந்து ஒரு முதலாளியாக இருக்கிறத தான் அவங்க விரும்புவாங்க. அதேமாதிரி கடின உழைப்பாளி, அதேமாதிரி அதேமாதிரி நிலை ஒரு நிலையற்ற புத்தி இருக்கும். அதேமாதிரி ஆரோக்கிய கேடு, கொடூர குணம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து ஒரு தர்ப்பணமோ சிரார்த்தமோ சதுர்பாத கரணத்தில் பிறந்தவங்க சிரார்த்தத்தெல்லாம் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு நாய் வளர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய கரணம் வந்து நாயாக இருக்கிறதுனால நாய் ந நன்றியுள்ள விலங்கு, அதுக்கு நாம் சாப்பாடு போட போட அதுக்கு இன்னும் நம்ம நம்மளுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இவங்க வந்து ப பைரவ வழிபாடு வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அது அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் இருக்கிற ஜெ ஜோதீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த பை பைரவரை கொடுக்க சா சாமி கும்பிட கும்பிட நம்மளுக்கு இன்னும் நல்லதொரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாகவகரணம். இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு. இதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சமயோதிச புத்தி இருக்கிறவங்களா இருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு சர்ப்ப தோசை இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா இந்த க அப்படி இருக்கிறவங்க இதை வந்து ராகு வழிபாடு செய்ய செல்ல இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன அப்படின்னா இந்த ஒரு விஷம் விஷம் மருந்து அந்த பாம்பெல்லாம் இருக்குதுங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது மயக்க மயக்கப்படுத்தி அதை வந்து பிடிச்சி ம பிடிக்கக்கூடிய ஒரு திறன் இவங்களுக்கு இருக்கும். அதை மயக்கி மய பா பாம்பு வந்து மயக்கி பிடிக்கக்கூடிய ஒரு திறன் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாம் நாக வழிபாடு, ராகு காலத்தில் வந்து காளகஸ்தி, திருப்பாம்புரம் இந்த மாதிரியெல்லாம் கோயிலில் போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிம்சுக்கரணம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய விலங்கு என்ன நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா புழு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அதிபதி நாம் புதன் சொல்கிறோம், சரிங்களா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க அடு இவங்க அடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துன்புறுத்திட்டே இருப்பாங்க. இப்போ அப்பா ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா ஒரு அவங்க அம்மா யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் கூட கம்முன்னு இருக்காது, இப்படி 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 நோண்டிகிட்டே இருக்கும். வாமா ஏன் பேச கேளு கேளு அப்படின்னு புழு எப்படி நெண்டிகிட்டே போகுது இல்லையா, அந்த மாதிரி அவங்க கூடவே போயிட்டே இருப்பாங்க. அப்பாவோட அம்மாவோட இல்லை ஒய்ஃபாக இருந்துச்சுன்னா கணவனையோ இந்த மாதிரி நோண்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு இதாக இருப்பாங்க, சரிங்களா? இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழு வந்து அந்த அது அதுக்கு உரம் போடுறது, ஒரு ஏதோ சாப்பாடு அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம் நாம் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த எட்டு கரணங்கள் வந்து நாம் சுப கரணங்களாக சொல்கிறோம். அடுத்து இந்த நான் ஏழு கரணங்கள் சுப கரணம், நாலு கரணங்களை வந்து அசுப கரணங்களாக சொல்கிறோம். இப்போ நாம் வந்து இந்த மாதிரி க கரணத்தை வந்து நாம் இயக்கி நம்மளோட நட்சத்திரத்தை தான் இயக்கணும், நம்மளுடைய ராசி தான் நாம் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கரணத்தை வழிபட வழிபட நம்மளுக்கு என்ன நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து காரிய வெற்றி, க கரணத்தை வழிபட நம்மளுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். சரிங்களா? நான் நான் நல்லா பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு என்னோட ஒரு இது இது கொடுத்த எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் பரிமளா தேவி. என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு அறுபத்தி நாலு எண்பத்தி ஆறு எழுபத்தி மூணு. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு அறுபத்தி நாலு எண்பத்தி ஆறு எழுபத்தி மூணு.
அம்மையார் அவர்கள் வந்து சிறப்பாக அந்த திதி யோக அதை அடுத்து வரக்கூடிய கரணத்தை பற்றி சிறப்பான உரையை ஆற்றி சென்றிருக்கிறார்கள். இந்த கரணத்தை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு கரணங்கள் இருக்குது. இதில் சரகரணங்கள், சிரகரணங்கள் இருக்குது, சுபகரணங்கள், அசுப கரணங்கள் இருக்குது. இந்த பதினொன்றுக்கும் தனித்தனி அதிபதிகள் இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஜாதகரை வழி நடத்தக்கூடியது கர்ணநாதன் அப்படின்னு சொல்லப்படுது. அது நன்மையை தான் செய்யும், தீமையை செய்யவே செய்யாது எக்காரணத்தை கொண்டும். இப்போ கிம்சுத்தனத்துக்கு புத புதன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதனை கர்ணநாதனாக கொண்டவர், அதுக்கு அவர் அவயோகியாக வந்துச்சு என்ன சார் பண்ணுவார் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆனால் அவயோகத்தன்மை அது வழங்காது. ஜாதகரை வழி நடத்தும், நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பார். புதனாலே புத்திசாலித்தனம், நல்ல க்யூட்டாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும் கிம்சுக்னா கரணத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே நேரத்தில் அவருக்கு கொஞ்சம் தீய குணங்கள் இருக்கும். காரணம் என்னென்னா, தனித்த புதன் அப்படின்னு வரும்போது சில கோளாறுகளையும் மனக்குழப்பங்களையும் அது வழங்கும். அதாவது என்னப்பா இப்படி யோசனை பண்ணிட்ட, நீ நல்லா யோசனை பண்ணுங்கன்னு இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி ஒரு என்னது சொல்கிறது, வார்த்தையில் சொல்லணுன்னா அது மேடையில் சொல்கிறதுக்கு இதாக இருக்குது. கிறுக்குத்தனமான யோசனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் எந்த நேரத்திலும் கர்ணநாதன் உங்களை கைவிட மாட்டார். எப்படி லக்னாதிபதி உங்களுக்கு எப்படி பிரதானமோ அதே போல் கர்ணநாதன் என்பவர் உங்களை வழி நடத்தி செல்வார். எப்படி இப்போ ஒரு சிஎம் வராரு, கவர்னர் வராரு, மந்திரி வராருனாக்கா முன்னால் பைலட்டாக வாகனங்கள் போகும், பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம். அது போல் ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கை பாதையில் அவரை முன்னின்று வழி நடத்தக்கூடிய கிரகமே கர்ணநாதனுக்குரிய கிரகம்தான். உதாரணமாக வனிசை கரணத்தில் இப்போ வனிசை கரணம் தான் ஓடிட்டுருக்கு. இப்போ வனிசை கரணத்துக்கு அதிபதி யார்? சூரியன், நந்தி தேவர். அப்போ அவங்க என்ன பண்ணணும்? அந்த கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னாக்கா பிரதோஷ வழிபாடு பண்ணணும். அப்போ அந்த நந்தி தேவருக்கு திருமணமான ஒரு ஸ்தலம் இருக்குது.
அரியலூர் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், திருமழப்பாடி சிவன் கோயில். அங்கே தான் வந்து நந்திக்கு திருமணமான ஸ்தலம் அது, கைலாசநாதர் கோவில். அங்கு சென்று பிரதோஷத்தன்று நான் அந்த அபிஷேக செலவை நம்ம பண்ணிவிட்டு அரிசி கொடுப்பாங்க. அரிசியும் வெல்லமும் கலந்து அதுக்கு பிரசாதம் வந்து எல்லாத்துக்கும் உங்கள் கையில் கொடுக்கணும். அப்போ வந்து சூரியன் வந்து பிரகாசமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சூரியன் தான் அதுக்கு கர்ணநாதன். சரி, ஏன் சார் எனக்கு மகர லக்னத்தில் பிறந்திருக்க அப்புறம் அஷ்டமாதிபதியாக இருக்கார்? நான் கண்டிப்பாக அஷ்டமாதிபதி எப்போதும் கெடுதலை செய்வதில்லை. அவர் எப்போது கர்ணனாகவும் அல்லது யோகியாகவும் வரும்போது சூரியன் வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். ஏன்னா சூரியனுடைய பிரகாசம் இல்லாமல் எதுவுமே கிடையவே கிடையாது. எதுவுமே சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு லக்னம் கணிக்கப்படுகிறது. அந்த வகையிலே கர்ணநாதன் உங்களுக்கு அது எந்த கர்ணமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வழிகாட்டியாக இருப்பார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையிலே சிறப்பான முறையிலே உரையாற்றிய நமது அம்மையார் அவர்களுக்கு ஸ்ரீமதி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கவனிப்பார். பரிமளாதேவி அம்மையார் அவர்களுக்கு ஸ்ரீமதி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கவனிப்பார்.